அதை பார்த்து சொல்லக்கூடாது.
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு.
வணக்கம். குட்டீஸ் ஐடியா கிராஃப்ட் சேனல் சார்பாக நம்ம அனைத்து சர்ப்ரைஸ்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இரு இரு, நான் சொல்லுவேன் சொல்லு. அதை கட் பண்ணு. நான் சொல்லி முடிச்சு சொல்லுவேன், ஏன்னா சொல்லாமல் சொல்லக்கூடாது, சரியா? நான் வணக்கம் குட்டி சேம்னு சொல்லிடு.
வணக்கம். குட்டீஸ் ஐடியா கிராஃப்ட் சேனல் சார்பாக அனைத்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் சில தீய சக்திகளால் நம்ம சேனல் அடிச்சு நொறுக்கப்பட்டதால் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியலை. அதனால் இந்த மாதிரி வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பிவிடுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் வர மாட்டேங்குதுப்பா.
சொல்லு சொல், லைக்கு கமெண்ட்டு ரெண்டாவது வரும்.
லைக்கு, கமெண்ட், ஷேர், உங்க ஃப்ரெண்ட்ஸு.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.